வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டின் துலாம் ராசியின் பொதுவான வருட பலன் பற்றி பார்ப்போம். 2025ஆம் ஆண்டின் துலாம் ராசியின் வருட பலன்கள் பற்றி பார்க்கும் பொழுது சோதிடத்தின் விதிகளை பயன்படுத்தி துலாம் ராசியின் ஜாதகத்தை உன்னிப்பாக கவனித்து வடிவமைக்கப்பட்ட விரிவான கணிப்புகள் மற்றும் இந்த புத்தாண்டில் துலாம் ராசியின் காதல் வாழ்க்கை, தொழில், ஆரோக்கியம் மற்றும் பலவற்றுக்கு கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் சீரமைப்பு உருவான செழிப்பான பலன்களை இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. துலாம் ராசி பலன் 2025. உங்களின் துலாம் ராசி மக்களுக்கு 2025 படி இந்த வருடம் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு ஆண்டாக இருக்கும் என்று கணிக்கிடப்படுகிறது. குறிப்பாக துலாம் ராசியின் மக்கள் மே மாதத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறியிருக்கும். இந்த மார்ச் மாதத்தில் சனியின் சுப பெயர்ச்சியின் உதவியால் உங்களின் கடந்த கால பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்து புதிய நிலைகளில் முன்னேற்றம் காண்பீர்கள் என்றும் தெரிகிறது மற்றும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு சாத்தியமாகும் என்றும் கணிக்கப்படுகிறது. குறிப்பாக துலாம் ராசி மக்களின் வேலை தொடர்பான சிக்கல்கள் போன்றவைகள் வரும்போது தெளிவாகவும் நீங்கள் பகுப்பாய்வு செய்வது நல்லது. மற்றும் துலாம் ராசியின் மக்களின் கருத்து ரீதியாகவும் சிந்திக்கும் உங்கள் திறன் இப்போது உங்களை மிகவும் திறம்பட திட்டமிட்டு வணிகத்திலும் தொழிலிலும் வேலையிலும் வெற்றி பெற உதவும். துலாம் ராசியின் மாணவர்களின் வாழ்க்கையில் இனி தடைகள் எதுவும் இருக்காது என்று நம்பலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு பகவான் வியாழன் கிரகத்தின் அனுகூலமான குறிப்பிடத்தக்க தடைகளை அகற்ற உதவும். அவருடைய பயிற்சி உங்களுக்கு நலமாக இருக்கும். நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பீர்கள். துலாம் ராசி முதியோரின் ஞானமும் ஆசீர்வாதமும் மற்றுள்ள சொந்த மக்களின் எதிர்கால வெற்றிக்கு வழிவகுக்கும். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் குரு பகவான் வியாழன் உங்கள் கல்வி இலக்குகளை அதிகமாக ஆதரித்து உங்களை வெற்றி பெறச் செய்வார். மறுபுறம் சில மக்கள் குரு பகவான் வியாழனிடமிருந்து சாதகமான நிதி அம்சங்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. பிரம்மச்சாரிகளாக இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த புது வருடம் தனக்கு தேவையான ஒரு துணையை கொண்டு வந்து சேர்க்கும் வகையிலும் துலாம் ராசி மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு காதல், திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை போன்றவற்றில் நல்ல இணக்கமும் சூழ்நிலையும் உருவாகி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும் என்பது தெளிவாக தெரிகிறது. ஆக துலாம் ராசி மக்களுக்கு இந்த வருடம் என்பது நல்லதொரு வருடமாக அமைகிறது என்று கூறிக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஹபராணி ஐஸ்வர்யையும் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.